بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
எல்லா ஹதரத்மார்களும் குள்ளமா இருக்காங்க இல்லையா? குள்ளமா இருக்கிறவங்களுக்கு தான் அறிவு ரொம்ப ஜாஸ்தி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபி சையிதினா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாத்து அலைக யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து அலைக ஹபீபுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் முதல்ல பேச தொடங்குறதுக்கு முன்னாடி அதில் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த தம்பியை வந்து அந்த வீட்டை நான் பார்க்கல, சொல்றது சொன்னேன். அந்த ஆப்பியர் அந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகி தோழர் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த பெரம்பூர்லயும் நம்ம பள்ளியில வந்து முதல் நாள்ல இருந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லா சுபுத்தோடையும் ஒரு தரவை நான் வேற இடத்துல வந்து விடுவேன். ஒரே ஒரு நாள் மட்டும் என்னால் வர முடியல, ஒரு கேஸ் இருந்ததால. ஆனா மற்ற நாள்லாம் நான் அவருடைய ஒரு விசித்திரமான ஒரு இரண்டு சிறுவர்களை பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அவர்களை பெற்றெடுத்தவர்கள் மிக பாக்கியசாலி. அவர்களுக்கு எல்லா விதமான நன்மையும் அவர்களுடைய பணிப்பெருமையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா தொழுகைக்கும் வருவாங்க. அந்த ரெண்டு பசங்க எல்லா தராவைக்கும் வருவாங்க, எல்லா நோன்பு இருக்காங்க. ஆனா இது ஒரு பிரசித்தி என்னன்னா, அதற்கு வந்து பள்ளு தொழுகை முடிஞ்ச உடனே அதற்கு இருந்து மற்றவங்களுக்கு முசாஃபா செய்யறாங்களோ இல்லையோ, அந்த ரெண்டு பேரும் கரெக்டா வந்து அதற்கிட்ட முசாஃபா செய்வாங்க. ஒருத்தர் கையிலிருந்து இன்னொருத்தர் முசாஃபா செய்யும்போது சொல்லப்படுகின்றது, நாம நல்லவர்களுக்கு முசாஃபா செய்யும் போது அவர்களுடைய வருத்தத்தை நம்முடைய கையில் மாற்றும். அவங்க முதல்ல தொடங்குறது ஹதரத்து மட்டும்தான். ஆனா அவரை பார்த்து வாலண்டியரா இங்க பெரிய ஆட்கள் அவங்க போய் வாலண்டியரா முசாஃபா செய்வாங்க. அந்த சின்ன குழந்தையுடைய தாக்கம் இந்த விழாவிலேயே எனக்கு முதல் நாள் வந்து அந்த சின்ன இருந்துச்சு. ரெண்டு பசங்க எப்படி கவனிக்கணும்னு சொல்லி நீங்க நம்ப மாட்டீங்க. இதை டிசைட் பண்றதுக்கு ஒரு 4 பேர் உள்ள ஒரு குழு இருக்குன்னு வச்சுக்கல, அந்த 4 பேர் அவங்க மனசுல இவன் தான் வச்சுட்டு இருக்காங்க. இந்த பசங்க தான் கட்டாயம் கண்ணியப்படுத்தணும்.
அது பிறகு முதல் முதல்ல அவங்களை கண்ணியப்படுத்தணும் தான் நான் நினைக்கிறேன். முகமது ஹனஸ், முகமது முஜீப். நீங்க எல்லாரும் பார்த்திருக்கீங்க. சுபு தொழுகையின் போது எல்லா தொழுகைக்கும் வருவாங்க, எல்லா தராவிக்கும் வருவாங்க, எல்லாருமே முசாஃபா செஞ்சுட்டு போவாங்க. மிக அழகானது. அதனால இந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனா நம்ம ஹதரத்மார்கள்ல பேசுறதும் இம்ப்ரெஷன் தான். சோ இவங்களுக்கு பரிசு ஹதரத்தே கொடுக்கும். அடுத்தது இந்த பெரிய மஸ்ஜித்துடைய இதுல நடக்கக்கூடிய அந்த மக்தப் மதரசா, அதுல ஆசிரியர்களாக இருக்கின்றவர்கள்லாம் இப்ப நம்ம பள்ளியில தான் நீங்க பாப்பீங்க. இந்த சுப்பிரமணிய தோட்டத்துல நீங்க பாத்துருக்கலாம், எத்தனையோ இளைஞர்கள் வந்து ஒரு மோட்டிவேட்டடாக தீனுடைய ஆக்டிவிட்டிஸ்ல இருக்காங்க. எத்தனையோ ட்ரஸ்ட் தான் இருக்கீங்க, ஏராளமான ட்ரஸ்ட் இருக்கிறது, நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்கள் தான். எந்த ஒரு சமுதாயத்துல இளைஞர்கள் முன்னின்று ஒரு மத ஒரு தீனுடைய வேலையை செய்யறாங்கன்னு வச்சுக்க, அதுக்கு இந்த காலகட்டத்திலும் வழியே கிடையாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றது, அவருடைய ஹஜ்ஜுடைய நிலையில யாருக்கு கூப்பிடுவது, யாரை கூப்பிட்டார் தெரியுமா? எவன் இளமையிலே தீனை பற்றி பேசுகிறான், தீனை செய்கின்றான், தீனை கடைபிடிக்கிறான் இல்லையா, அவரை அல்லாஹ் முன்னுரிமை கொடுத்தார். நம்ம வந்து வயசான டிக்கெட் காலம் பூரா பள்ளியில படிச்சாலும் நமக்கு அதுக்கு பின்னாடிதான் அல்லாஹ் நாடிதான் போடுவான். ஆனா எந்த ஒரு இளைஞன், அந்த இளைஞன் அந்த அந்த வயது பருவத்திலேயும் செய்யறாங்க இல்லையா, அந்த அளவிற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னா இங்க முழு நேரம் உட்கார்ந்துட்டு நீங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா இந்தியாவில வந்து உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கு இல்லையா? அதனாலதான் இந்த உலக கல்வி படிக்கிறவர்களுக்கும் தீனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. இந்த மக்தப் மதரசா தெரியும் இதெல்லாம் பாருங்க. அதுவும் இந்த பள்ளியில வந்து மிக சிறப்பு பெற்ற நாங்கெல்லாம் ஒரு காலத்துல டூர்லாம் கூட கூட்டு போவோம் மக்தப் மதரசால படிக்கிறவங்க. அந்த அளவுக்கு நாம ஊக்கப்படுத்துறோம். நாம என்னதான் ஊக்கப்படுத்தினாலும் அந்த டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு உஸ்தாத்மார்கள் தான் மிக முக்கியம் இல்லையா? உஸ்தாத்மார்கள் தான் எப்பவுமே தீனுக்கு ரொம்ப முக்கியம். நாம உட்கார்ந்து எல்லாத்தையும் படிச்சிடலாம், ஆனா படிக்க வேண்டிய அந்த உச்சரிப்பு அவங்க தான் தெரியும் இல்லையா? தமிழை நாம் படிக்கிற தமிழ கிளாஸ்ல படிக்கும் போது சில அர்த்தங்கள் மாறும். அதனால்தான் இந்த மக்தப் மதரசா மூலமாக ரஹ்மானியா பள்ளிவாசல் இந்த பெரம்பூர் ஏரியால மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது இல்லையா? அதற்காக வித்திட்டவர் இதெல்லாம் செஞ்சு ரொம்ப வருஷமா நம்ம தலைமை இமாம். நான் எப்பவுமே சொல்லுவேன், நமக்கு அந்த மனது மாதிரி ஒருத்தர் கிடைத்தது நாம் செய்த ஒரு பாக்கியம் இல்லையா? ரஹ்மானிய பள்ளிவாசலுக்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய கிஃப்ட் நமக்கு இமாம். இவருடைய இனிஷியேட்டிவ் இருக்கிறதால எப்பொழுதும் நான் இதை கேட்பேன், அதற்கு அந்த உஸ்தாத் பேர்கள் எழுதி கொடுத்தா எல்லா பேரும் இவர் ஒரு பேர் மட்டும் எழுதுவார், எழுத மாட்டார். அது நாம் முதல் முதலில் அவரைத்தான் கௌரவப்படுத்துவோம். அவருக்கு நம்முடைய மலேசியா ஹதரத் அவர்கள் மௌலவி தமிமுல் அன்சாரி நம்முடைய முத்தவலி சார் அவர்கள், மௌலவி அப்துல்லா பாகவி அவர் வந்து வேலூர் தொழிற்காரர். அவருடைய அண்ணன் தான் நம்ம இமாம் அவர்கள். மௌலவி உமர் ஃபாரூக் சதகி பள்ளியில வந்து ஒரு மோதினார் மாதிரி எல்லா சுவிட்சையும் கண்ட்ரோலா வச்சிருப்பாரு இல்லையா? ஏன் அப்படின்னா ஒரு லைட் ஒரு ஃபேன் கூட வேஸ்டா சுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது மிகப்பெரிய ஒரு இன்வால்வ் இருப்பார். ஒருத்தருக்கு நாம எல்லாரும் போயிடும் இல்லையா? இவர் மட்டும் பாத்தீங்கன்னா அங்கதான் நின்றுப்பாரு. அங்க நின்றுட்டு ஒரு ஃபேன் அவரே அசஸ் பண்ணுவாரு. அந்த கூட்டம் இல்லை, உடனே அந்த ஃபேன் ஆஃப் பண்ணுவார். ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு இந்த பள்ளியுடைய செலவை குறைக்கிறோம் என்பதில் ரொம்ப கண்காணிப்பா இருப்பார். இது நிச்சயமாக அவருக்கு கொடுக்கிறதுக்கு ஒரு பொருத்தமானவர் தான். அதே மாதிரி மௌலவி அப்துல் அஜீஸ் ஜமாத் அவருக்கு ஹதரத் அப்புறமா ஒரு பெண்களுக்காக ஆலிமா பானு அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். நம்ம எப்பொழுதுமே இது மாதிரி கொடுக்கும் பொழுது நம்ம பள்ளியில இப்போ ஒரு கடந்த 2 வருடங்களாக அந்த பாதி ரெக்காயத்தை ஒருத்தர் தொழ வைக்கிறோம் இல்லையா? தராவையை வந்து பாதி தொழ வைக்கிறோம். அவங்களையும் ஊக்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக 2 வருஷங்களா முகமது நிஜாமுத்தீன் சலீமி ஃபாதில் பார்க்கை தொழ வைக்கிறாரு. அவருக்கு நம்ம இமாம் அவர்கள் இது கீழே செக்ஷன். இதுல முக்கியமானது என்னன்னா, இப்ப நம்ம ரஹ்மானியா பள்ளிவாசல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300ல இருந்து 400 500க்கு குறைவா எல்லாரும் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு இங்க வருவாங்க, இஃப்தாருக்காக வருவாங்க. அல்லாஹ் தஆலா அந்த அளவுக்கு இந்த விசாலமான இடத்தை நமக்காக கொடுத்த ரஹ்மானியா குடும்பத்தாருக்கு நாம் என்றென்றுமே நன்றி படுகின்றோம். அவர்களை நாம் எல்லாருடைய துவாக்களையும் பங்கிட்டு அவர்களுக்காக நிச்சயமாக நாம் துவா செய்வோம். அந்த மாதிரி இடத்துல மேல வந்து இந்த இஃப்தியார் அப்படின்னு சொல்றது வந்து மிகப்பெரிய சேவை இல்லையா? ஏன் இஃப்தியார் ஏன் மிகப்பெரிய சேவைன்னா, சேவை செய்யறவங்க பசியோட தான் இருப்பான், அங்க வந்து உட்கார போறவங்க பசியோட தான் இருப்பாங்க. இருந்த போதிலும் உட்காரவர்கள் எல்லாம் பசியோடு இருந்தாலும் இந்த சின்ன வயசு பசங்க அதற்கான அந்த மூமெண்ட்ஸ் பண்றாங்க பாருங்க. அதெல்லாம் பார்ப்பதற்கு மிகவும் ரசிக்க வேண்டும். நீங்க போய் ஒரு தடவை யார் யாரெல்லாம் பார்க்கலையோ சும்மா இந்த இஃப்தியார் நேரத்துல போய் அந்த மேல போய் பாருங்க. அந்த பள்ளியில படிக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகள், சின்ன சின்ன பசங்க, இவங்க எல்லாம் எவ்வளவு அழகா சேவை செய்யறாங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம மறக்கவே முடியாது. நம்ம வீட்லயாவது நம்ம குழந்தை தண்ணி எடுத்து கொடுத்தாலும் கொடுப்பானோ இல்லையோ சந்தேகம் தான். ஆனா இந்த அளவிற்கு இந்த ட்ரைனிங் இருக்கு, இந்த இன்வால்மெண்ட் இருக்கிறது. ஸோ இவங்களுக்கு கிஃப்ட் நம்ம ஒரு வருஷம் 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 கொடுப்போம். இந்த தடவை மிக சிறந்த கிஃப்டா கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் ஒரு அழகான ஜுப்பாவும் அழகான பைஜாவும் வாங்கியிருக்கோம். நிச்சயமாக இவர்கள் அந்த அந்த ஈத் அன்று அவர்கள் உடுத்திக் கொண்டு வருவார்கள். அவர்கள் நிச்சயமாக வேறு விதமாக தெரிவார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நிரம்ப கூலியை கொடுக்கணும். அவங்க நல்லபடியா இருக்கணும், மிகப்பெரிய சகத்தோடு இருக்கணும். அதுல பாருங்க, நம்ம யூஸ்வலா 12 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவோம். இன்னைக்கு ஹசரத் சொன்னாரு 1 o'clock இருந்தாலும் இந்த பசங்களை நிர்வகிக்கணும்னு சொன்னாரு. பசங்க புரியுவாங்க உங்களுக்கு அப்படின்னாரு. ஆனா இப்ப பார்த்தா இல்லை, எங்களுக்கு 3 வரையும் தெரியுது, இதெல்லாம் வழியே இல்லை. அந்த அளவிற்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. முதல்ல ரசூல் 13 இமாம் அவர்கள் கொடுப்பாங்க. ஷக்கீல் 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 13 13. இது என்ன பேரு? அக்கர்.
யார் எழுதுனது?
அக்கர்.
அபிகா அஸ்கர் அஸ்கரன்
அஸ்கரா அஸ்கர். ஃபயாஸ் ஃபயாஸ்
யாரு?
பாரக்கல்.
அந்த முதல் விடுபட்டதா?
இல்ல இல்ல.
இது
ரேஹான்.
அந்த ஷக்கீல்
ஷக்கீல் 13.
கொஞ்சம் அவசரம்.
ரெஹான்
தனியா
10 10 10. ரியான் ரெஹான். முகமது ஹர்பான். இவங்களை தனியா கூட கொடுக்கலாம். பட் இவங்க எல்லாம் இன்சிஸ்ட் பண்ணாங்க, எங்களை கூப்பிட்டு கொடுங்க சொல்லி. அதுக்காக முகமது ஹெர்பான். இர்ஃபான்.
சரி, தனியா.
சரி. உஸ்மான் 14. உஸ்மான் உஸ்மான் 14 14 14 14
நம்பர் 12, 14,
13 13. Mohammed Hafeez.
Number 14, 14, 11.
11 11 11 11 11 11. மாத்திக்கலாம். நவாஸ். ஆசிஃப் அலி 11. ஆசிஃப் அலி வரல. ரயான் ரியான் முகமது ரியான் இல்ல பையன் முதல்ல வாங்கிட்டு. ஹர்ஃபான் யாரு? ஹர்ஃபான் இர்ஃபான் வரல. சரி பரவாயில்ல. முசம்மில் 13. ஃபர்ஹான் ஃபர்ஹான் யாரு? முஃபீஸ் 10 10.
ஓகே,
ஜுபேர்
சுக்ரியா.
ஜுபேர் 13. 13 13 13. ஷாஹித் மாத்தில. ஷாஹித்
நம்பர்
ஷாஹித் 10 10. அப்புறம் மாத்திக்கலாம் மாத்திக்கலாம்.
அதை அவங்களுக்கு இஷாரா பண்ணிட்டு இன்னொரு
இது
தனியா.
இவர்களுக்கெல்லாம் நாம தருகின்றது வந்து ரொம்ப அடையாளம் தான். அல்லாஹ் அவங்களுக்காக நிச்சயமாக கொடுப்பார். எல்லாரும் துவா செய்யணும். இந்த மாதிரி மோட்டிவேஷன் பண்றதுக்கு என்ன காரணம்னா, இந்த மாதிரி ஒரு சிறுவர்கள், ஒரு இளைஞர்கள் இருக்கக்கூடிய மஹல்லால வந்து தீனுடைய வளர்ச்சி நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும். அது ஒரு பெரிய சதகத்துல் ஜாரியாவாக இருக்கும் நிறைய பேருக்கு. முடிச்சுட்டு நான் ஒரு 5 நிமிஷம் தான் பேசுவேன். அதாவது உங்களுடைய அந்தஸ்து உயர வேண்டுமா, உங்களது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமா? இந்த ரெண்டுத்தையும் விரும்பாதவர்கள் யாராவது இருப்பாங்க இல்லையா? உங்களது அந்தஸ்து உயர வேண்டும், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் அப்படின்னா மூன்றை செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அழகா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த மூன்றுமே பள்ளி சம்பந்தப்பட்டது. அதுக்காக நான் சொல்றேன். ஒழுவை முழுமையாக செய்யுங்கள், ஒழுவை முழுமையாக செய்யுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க பார்த்திருப்பீங்களா, ஒரு சில இடம் தான் ஒரு பட்டிமன்றம் மாதிரி இருக்கு இல்லையா? உலகத்தை பத்தி பேசுறோம், விசாரிக்கிறோம், இங்க இருக்கிறவர் அங்க பேசுறாரு, அங்க இருக்கிறவர் இங்க பேசுறாரு. ஆனா ஒருவை செய்ய வேண்டிய முறைப்படி செய்ய வேண்டும். சில பேர் வந்து ஒருவை இப்படி செய்யறாங்க, என்னடான்னு பார்த்தா மொபைல் போன்ல பேசிட்டு செய்யறாங்க. நீங்க பார்க்கலாம், மொபைல் போன் இப்படி காலில் வச்சுட்டு ஒருவை செய்யறாங்க. ஒருவை செய்ய வேண்டிய முறைப்படி செய்யணும் அப்படின்ற ஒருவருடைய தாக்கத்தை பற்றி நமக்கு தெரியவில்லை என்றார். இந்த ஒருவானது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்களாகிய நமக்கு மட்டும்தான் இறைவன் கொடுத்திருக்கிறார் இல்லையா? அதனால சொல்லப்படுவாங்க, மறுமை நாள்ல பல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்களாகிய நாம் மட்டும் வித்தியாசமாக தெரியும். எந்த அளவிற்கு என்றால், நீங்கள் எந்த பகுதியை கழுவுகின்றீர்களோ அந்த பகுதி பிரகாசமாக இருக்கும். எந்த அளவிற்கு என்றால், ஒரு கருப்பு குதிரை கூட்டத்தில் ஒரு வெள்ளை குதிரை வந்தால் எப்படி தெரியுமோ அது மாதிரி நம்முடைய உம்மத்தில், ரசூலுடைய உம்மத்திலாகிய நாம் அனைவரும் மின்னுவோம். ஒழுங்கா செய்யணும்ல, ஒழுங்கா செய்யணும்ல. தண்ணி குறைவாக இருக்கின்றது என்பதற்காக ஒழுங்கை கொடுக்க முடியாது. கடல்ல போய் ஒழு செய்யணும்னு சொல்றதுக்காக எல்லாத்தையும் அஞ்சுதான் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. மூன்றாகத்தான் செய்ய வேண்டும், முழுமையாக செய்ய வேண்டும். முழுமையாக செய்யணும்னு சொல்லி நாம் முயற்சி செய்யணும். ஒரே குளிரா இருக்கு, அதுக்காக பாதி மட்டும் கழுவிக்கலாம் முடியாது. தண்ணி இல்லை, தண்ணி இல்லைன்னாலும் முடிந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்து முழுமையாக நிச்சயமாக ஒழுவை முழுமையாக செய்யும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, உங்களை நான் சொர்க்கத்தில் பார்த்தேனே, என்ன செய்தீர்கள் அப்படின்னு சொன்னா, நான் ஒழு செஞ்சவுடன் கையத்தில் ஒன்று சொல்லிட்டு ரெண்டு ரக்காத் தொழுது என்று சொன்னார். அந்த அளவுக்கு இந்த ஒருவருடைய தாக்கம் இருக்கிறது. எப்பொழுது நாம் தொழுகின்றோமோ அப்பொழுது நமது உள்ளம் சுத்தமாகிறது. நாம் மட்டும் 5 வேளை எப்படி ஒழு செய்ய வேண்டுமோ அப்படி செய்தால் நம்முடைய உடம்பு சுத்தமாகும். ஒழுவை ஒழுங்காக செய்யும். இரண்டாவது, மஸ்ஜிதுக்கு கூடுமானவரை நடந்து வருவது. ஏன் தெரியுமா? ஒரு வீட்டில் ஒரு சென்று ஒருத்தர் பள்ளிக்கு செல்வதை சொல்லி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் தஆலா எத்தனை நன்மைகளை கொடுக்கிறான், எத்தனை பாவங்களை பண்ணிக்கிறான். நாம் என்ன நினைக்கிறது, இந்த காலகட்டத்தில் என்ன நினைக்கிறது தெரியுமா? வண்டி இங்க சுப்பிரமணியத்திலிருந்து இங்க வர வண்டியில வர்றாரு, வண்டியில வராரு, இங்க வராரு, இங்க வராரு, இங்க வராரு, இந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துல விட்டுட்டு. இப்ப இதை மட்டும் நீங்கள் தீவிரமாக சிந்தித்தால் பள்ளிக்குள்ள வண்டிங்க நிற்குமா? நிற்குமா? நிக்காது. ஏன் இதையே தள்ளி ஒரு பக்கத்துல அங்க தொலைவில் இருந்துட்டு ஒரு 10 அடி நடந்தாலும் வந்தா 10 நன்மைகள் நமக்கு கிடைக்குமே என்று நாம் சிந்தனை செய்தால், இந்த பள்ளியில இந்த கூட்டம் நிற்குது பாருங்க, வர்றது கூட வழி இல்லாம இவ்வளவு வண்டிகள் நிற்குது. அது எல்லாமே நிச்சயமாக குறையும். எப்பொழுது குறையும்? நாம் நினைக்க வேண்டும். நாம வெளியில எங்காவது பக்கத்துல ஒரு பாதுகாப்பான இடத்துல, அதுக்கு ரோட்டு விட்டு வர சொல்லி பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டு ஒரு 10 அடி நடந்துதான் பாருங்க. சரி இல்லையா? ரெண்டு. மூன்றாவது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு வேளை தொழுகை முடிந்தவுடன் வேறொரு தொழுகைக்காக யார் ஒருவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார்களோ அதை அல்லாஹ் விரும்புகின்றான். ரஹ்மானியா பள்ளிவாசல்ல மட்டும்தான் நீங்க மக்ரிப் டைமுக்கு வாங்க, அந்த சூரியன் மறைவுக்கு பின்பு ஓய்வார் வாங்க சொல்வதற்கு முன்னால் இது ஒரு பெரிய கூட்டமே இல்லை. அல்லாஹ் சொல்கின்றான், துவா கேட்கின்ற பொழுது அது கபூலாகின்ற நேரம் மக்பூலான நேரம். வந்தவங்க என்ன பண்றாங்க? காலையில சுப்பு கூட நீங்க பாருங்க, எல்லாம் உள்ள வாசல பார்க்கணும். அதை அல்லாஹ் ரசிக்கின்றான், அல்லாஹ் அதை விரும்புகிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? தொழுகைக்கு முன்கூட்டியே வரணும். 5 மணிக்கு வாங்க சொன்னா அசல் வந்து 5:15 மணிக்கு தான் 5:13க்கு வீட்டுக்கு வரக்கூடாது. வருகின்ற நேரத்தில் ஏதாவது ஒரு டிராபிக் ஜாம் மாட்டி இந்த மூன்றையும் ஒரு மனிதன் கடைபிடித்தால் மஸ்ஜிதுகளில் மக்களின் கூட்டம் இறங்கும், நிச்சயமாக வண்டிகளின் கூட்டம் அவர்கள் இருக்காது. செய்வோமா? நிச்சயமாக செய்வோம். இதை செய்ய வேண்டும். அதே மாதிரி சகருடைய நேரத்தை துவா கேளுங்க. இப்ப நம்ம ரொம்ப கஷ்டமான சூழல்ல இருக்கோம். நம்ம கஷ்டமான சூழல்ல இருக்கிறோம். நாம நிச்சயமா ஜெயிச்சு வந்து ஆட்சி அமைக்க போறது இல்லை. ஆனால் நல்ல ஒரு வலுவான எதிர்கட்சியை நாம் உருவாக்க முடியும் இல்லையா? நாம் ஒரு நினைத்தால் வலுவான எதிர்கட்சியை அமைக்க முடியும். இப்ப நம்ம ஆளுவதற்காக ஓட்டு போட வேண்டாம், நல்ல ஒரு எதிர்கட்சியை அதற்கான அந்த ஸ்ட்ரென்த்தோடு நிறுத்துவதற்கு நாம் நிச்சயமாக உதவி செய்யலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன செய்யணும் தெரியுமா? நமக்குள்ள ஓட்டு போடுவதற்காக அனைவரையும் தூண்ட வேண்டும். அனைவரையும் தூண்ட வேண்டும். காலையில போட்டு சாயங்காலம் போட்டுக்கலாம், அசலுக்கு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னா நேரம் இருக்காது. ஏன் தெரியுமா? இது ஒரு முக்கியமான நேரம். எத்தனை பிரிவுகளாக நாம் இருந்தாலும் சரி, ஒற்றுமையில் இருந்து ஓட்டளித்தால் நிச்சயமாக நல்ல ஒரு எதிர்கட்சி உருவாக்க முடியும் என்று வேண்டுகோளை வைத்துக் கொண்டு வாய்ப்பு நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த பிரைஸ் எல்லாம் நானும் வீனஸ் அவங்களும் நம்ம ஹாஜர் மூணு பேரும் சேர்ந்து பங்கெடுத்து செய்யறது இன்ஷால்லா. இது மாதிரி மேலும் நாம் செய்யணும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் துஆ செய்ய வேண்டும் என்பதை வார்த்தை கொடுக்கிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஹ்லு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صدق الله العظيم.